இரு சின்ன தம்பி, ஸ்டாண்டு. இத்தனை நாள் இல்லாம திடீர்னு கோயிலுக்கு போயே ஆகணும்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வந்திருக்கியே,
இதுவே லேட் ஐசம்மா. பவி தங்கச்சிக்கு சரியான உடனே ஓடி வந்திருக்கணும்.
ஏன் அப்படி?
ஐசம்மா, மனுஷங்க கிட்ட நம்ம வாங்கின கடனை கூட கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிக்கலாம். ஆனா ஆண்டவங்கிட்ட வச்ச நேர்த்தி கடன் இருக்கே, அதை மட்டும் உடனே அடைச்சிடணும். பவித்ரா தங்கச்சிக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம ஆயிட்டா ஓடி வந்து வேண்டுதலை நிறைவேத்துறேன்னு சொல்லியிருக்கேன். அதான் ஐசம்மா.
ஓ, அழகு குத்துறேன்னு சொன்னியே, அதுவா? ம், சரி சரி.
ஆமாம்மா.
என்ன வேணும்பா?
அக்கா, அழகு குத்த வேல் கொடுங்களேன்.
ஆ,
ஆ, அதை கொடுங்க.
இந்தா
ஆ ஆ
ம்.
ஆ
ஓ,
ஆ அம்மா, அப்படியே 2 முழம் பூ கொடுங்களேன். இல்லை இல்லை, கவர்லாம் வேணாம், கையிலேயே கொடுத்துருங்க. எவ்வளோ ஆச்சுமா?
50 ரூபா கொடுப்பா.
ஆ, இந்தாங்க
ம்.
இந்தாங்க ஐசம்மா, வச்சுக்கோங்க.
ம். எனக்கா? அதுவும் இவ்ளோ பூ வாங்கியிருக்க?
இவ்வளோவா?
நான் பூவே வச்சுக்க மாட்டேன் சின்ன தம்பி.
ஐயோ ஐசம்மா, தலையில பூ வைக்க மாட்டேன்னு சொல்ற மொத பொண்ணு நீங்க தான். இந்தாங்க, இந்த பூவை வச்சுக்கங்க. ஐயய்ய, பூ கூட வைக்க தெரியலையா? என்ன பொண்ணுங்க நீங்க. சரி கொடுங்க, நானாச்சும் வச்சு விட்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே வச்சுக்கிறேன்.
ஐசம்மா கொடுங்கம்மா, நானே வச்சு விடுறேன்.
ஐயோ, ஆஹா, வேண்டாம் வேண்டாம், நானே வச்சுக்கிறேன்.
அட கொடுங்க கொடுங்க.
கொடுங்கம்மா. ஐசம்மா.
சரி, வச்சு விடு.
ஆ திரும்புங்க. ஆ, அப்படியே எங்க குலசாமி செண்பகவல்லி அம்மா மாதிரியே இருக்கீங்கம்மா.
என்ன ரெண்டு பேரும் காதல் ஜோடிங்களா? நல்லா இருங்க.
காதல் ஜோடியா?
இப்பெல்லாம் இந்த கோயிலுக்கு நிறைய காதல் ஜோடிங்க வராங்க.
அட நீங்க என்னம்மா, ஒரு பொண்ணுக்கு பூ வைக்க தெரியல, பூ வச்சு விட்டா உடனே காதலா? மா, இவங்க என் பாஸோட தங்கச்சி. நான் அழகு குத்த வந்திருக்கேன், அவங்க என் கூட துணைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்கம்மா.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா. ஆனா எனக்கும் ஜோடி இருக்கு. நான் வேலை செய்யும்போது எப்பயுமே ஒரு துண்டை தோல்ல போட்டிருப்பேன். என் மேல இருக்கிற ஆசையில அந்த துண்டை ஒருத்தி களவாண்டு போயிட்டா. என் மேல எவ்வளோ பிரியம் இருந்தா தோல்ல போட்டிருந்த துண்டை எடுத்துட்டு போயிருப்பா. அவ யாரு என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனா அவளை தேடி கண்டுபிடிச்சு அவளைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
தம்பி விளையாட்டா பேசுது.
ஆமா, சின்ன தம்பிக்கு எல்லாமே விளையாட்டு தான்.
விளையாட்டு இல்லம்மா, உண்மையத்தான் சொல்றேன். அந்த பொண்ணை கூடி சீக்கிரமாவே நான் கண்டுபிடிச்சிருவேன். அதை கண்டுபிடிச்ச உடனே இதே கோயிலுக்கு கூட்டு வந்துடுறேன். என்னம்மா? இப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
ம் சரிப்பா. ஆ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வாம்மா.
போங்கம்மா. அப்பா.
சின்ன தம்பி, ஏதோ வேண்டுதல்னு வாங்கினியே, இதோ இதெல்லாம் இந்த உண்டியல்ல தானே போடணும்.
ஆ. ஐயோ ஐசம்மா, இதெல்லாம் உண்டியல்ல போடுறதுக்காக நான் வாங்கல. நாக்க நீக்கி அதை இந்த வேலை குத்திட்டு கோயிலை சுத்தி வரணும், அவ்வளோதான்.
சின்ன தம்பி, அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
என்ன இது, இவ்ளோ கஷ்டமான விஷயத்த இவ்ளோ சுலபமா சொல்ற?
ஐசம்மா, அந்த ஆண்டவன் முன்னாடி இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. தங்கச்சி பட்ட கஷ்டத்தை விடவா இது பெரிய கஷ்டம்? அவங்க கஷ்டத்தை இறக்கி வைக்கத்தானே இந்த மாதிரியெல்லாம் அழகு குத்துறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
காரியம் நடந்து முடிஞ்சதும் பின்வாங்க கூடாது ஐசம்மா.
எங்க அம்மா கூட கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிருக்காங்க. ஆனா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டதே இல்ல. வேண்டாம் சின்ன தம்பி.
சாமிக்கு வேண்டிக்கிட்டு நாம செய்யற எதுவுமே நமக்கு ஒரு சின்ன வழியை கூட கொடுக்காத ஐசம்மா. நீங்க இத பத்திலாம் கவலைப்படாதீங்க.
வேற ஏதாவது காஸ்ட்லியான காணிக்க போடலாம். அண்ணங்கிட்டையும் கேட்போம்.
ஐசம்மா, தப்பு தப்பு, கணத்துல போட்டுக்கோங்க. சாமியை நம்பாமையே இருக்கவங்கள பத்தி எந்த கவலையும் இல்லை. ஆனா நம்மள மாதிரி நம்பிக்கை உள்ள ஆட்கள்லாம் அவர்கிட்ட சரியா நடந்துக்கணும்.
ம்.
இப்படி பேரம் பேசிட்டு இருக்கிறதுக்கு சாமி ஒன்றும் வியாபாரி இல்லம்மா. முருகா, அறியாத பொண்ணு ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, மன்னிச்சிருப்பா.
ம்.
வாங்க வாங்க வாங்க.
ஆ வாங்க சாமி.
ம்.
ஆ ஆ
தம்பி தம்பி, குளிச்சுட்டு சட்டையை மாத்திட்டு வாங்க.
ஆ சரிங்க சாமி, அப்படியே ஆகட்டும்.
மத்தத அப்புறம் பாத்துக்கலாம், போங்க.
ஆ ஆ இந்தாங்கம்மா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி. ம். ம்.
வாழ்க்கை முழுக்க என் பாட்டி மட்டும்தான் எனக்கு சொந்தமாக இருக்க போகிறாங்கன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருந்த எனக்கு தங்கச்சி குடும்பம்னு ஒன்று சேர்ந்துருக்கு. வாழ்க்கையில் எனக்குன்னு ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஆயுசுக்கும் அவங்க நல்லா இருக்கணும். இதை தவிர எனக்குன்னு எந்த ஆசையோ வேண்டுதலோ இப்போ கிடையாது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
பாத்தருங்க. ஏமா, அதான் பூஜையை முடிச்சுட்டு பூசாரி நம்ம வீட்டுக்கு வந்து பிரசாதம் கொடுத்துட்டு போவாரு. அப்புறம் எதுக்குமா கோவிலுக்கெல்லாம் வந்துக்கிட்டு?
டேய், இது என்ன சூப்பர் மார்க்கெட்டா? வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டா திரும்பி அங்க போக வேணாம்னு சொல்றதுக்கு?
சரி சரி, ஆனா இந்த எக்ஸாம்பிள் சுத்தமா செட் ஆகல.
சந்துரு, இங்க பாரு, அடிக்கடி நம்ம சாமியை வந்து பார்த்து நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் அவங்க காதுல போட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லனா அவங்க நம்மள மறந்துருவாங்க. ஏன்னா உலகத்துல நம்ம மட்டும் இல்லையே, நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா சந்துரு, இனிமே தான் நீயும் ஸ்வேதாவும் எக்ஸ்ட்ராவா சாமியை வேண்டிக்கணும். இந்த உலகத்தையே பார்க்காத ஒரு உசுறு ஸ்வேதா வயிற்றுல வளருது. அதனால இனிமே எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் எவ்வளோ பூஜை பண்ணாலும் நல்லது தான்.
நான் கூட ஓரளவுக்கு தான் கும்பிடுறேன். ஆனா சந்துரு தான் முழு நேர பக்தன் ஆயிட்டான்.
<laughs>
குழந்தைக்காக அப்படியே மாறிட்டான்.
பொதுவாகவே கல்யாணம் ஆனால் ஓரளவு மாறிடுவாங்க. அது குழந்தை பிறந்தா ஒரேடியாக மாறிடுவாங்க, முழு மனுஷனாகவே மாறிடுவாங்க. <laughs> ஆ, ஜெகதீஷ் சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ ராஜாராம் சார், நல்லா இருக்கேன் சார். உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆ,
பொன்னி மேடம் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் சார்.
இது என் சின்ன பையன் சந்துரு,
ஓ வணக்கம் சார்.
ஆ
அது என் மருமக ஸ்வேதா.
ஹலோ.
இவங்க கல்யாணத்துக்கு தான் வர முடியாமல் போயிடுச்சு.
இவர் சென்னை மென்ஸ் கிளப்பில் செக்ரட்டரியாக இருக்காரு.
ஆ ஓ,
ஆமாம் sir.
Ah
Hi sir.
Hi sir. Hi.
ஆ, நீங்கள் உள்ளே போயிருங்க, நான் கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, அப்ப நாங்க முன்னாடி போறோம், நீங்க வாங்க வாங்க.
ஆ, நான் சீக்கிரம் வந்துடுவேன், உள்ளே இருங்க.
சரிங்க சார், வா.
ம்.
ஆ, அப்புறம் ஜெகதீஷ், நம்ம பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
அப்புறம் சார் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க.
ஐசு, கோயில்ல உட்காந்து என்னடி யோசிக்கிற? யோசிக்கலடி, குழப்பம். குழப்பம் தீக்கிற இடம் தானே கோவில். அங்க வந்தா உனக்கு குழப்பமா? இது வரைக்கும் இந்த மாதிரி ஆனதில்ல. இப்போ ஏன் சிந்தனை முழுக்க சின்ன தம்பி மேலதான். அப்படி சொல்லு, அதுக்கு பேரு குழப்பம் இல்ல. அப்புறம் காதல்.
அப்படின்னா உடனடியா சொல்ல முடியல. அப்படிதான் ஆரம்பிக்கும். அவ மேல காதல் வர்றதுக்குன்னு 1000 காரணங்கள் தேடும். இல்லடி, அவன் ரொம்ப நல்லவன், யதார்த்த குணம். யாரு மனசுக்குள்ளேயும் சட்டுன்னு இடம் புடிச்சு உட்காந்துக்கிறான். கல்லும் கபடம் இல்லாத மனசு. என் அன்னிக்கு உடம்பு சரியில்லைன்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அழகு குத்தி தன்னை எவ்வளவு வருத்திக்கிட்டான் தெரியுமா? அடடடடா. அப்புறம் நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? நீ சொன்னியே காதல், தாராளமா அதை செய்யறதுக்கு எல்லா தகுதியும் உள்ளவன் தான் அவன். அப்புறம் என்ன தயக்கம்? சொல்லிடு. இல்ல, வீட்ல இருக்கவங்க கிட்ட சம்மதம் வாங்கணும். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும். அதுக்கு தான் சாமி கிட்ட ஸ்பெஷல் ரெக்வெஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் இல்லாம என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி மாறிட்டேன். போதுமே, இந்த உறுதியான மனசு போதும். Congratulations D. கடவுளே, என் உறுதி மட்டும் போதாது, உன் உதவியும் வேணும். ப்ளீஸ்.